Hello friends, welcome to Idhu En Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்னொரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. இதுவும் வந்து யார் கொடுத்தது அப்படின்னா என்னோடய கஸ்டமர் தான் கொடுத்துருந்தாங்க. அந் அது வந்து ஒரு மேடம். அந்த மேடம் வந்து ஆல்ரெடி நான் இப்போ காமிக்க போகிற மெட்டீரியல் வந்து ஆல்ரெடி என்கிட்ட வாங்கியிருந்தாங்க. அந்த மெட்டீரியல் வந்து அவங்க இப்போ யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஆறு பீசஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க என்கிட்ட. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அவங்க சிஸ்டருக்கு தான் அவங்க வாங்கினாங்களாம். அந்த மெட்டீரியல் வந்து பியூர் காட்டன் தான். இது ஃபுல்லுமே பியூர் காட்டன் சுடி மெட்டீரியல் தான். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அதனால் வந்து திரும்ப ரெண்டாவதும் என்கிட்ட வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து டூ பீசஸ் செட்டு தான். அதாவது டாப்பும் பேண்ட்டும் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து துப்பட்டா இருக்காது. இதில் அது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும். பியூர் காட்டன் பாருங்கள். இதில் வந்து அஞ்சு பீஸ் வந்திருக்கு. இதிலே வந்து நான் இன்னொன்று வந்து நான் ஆட் அதோடி ஜாயின் பண்ணி அவங்க ஆறு பீஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதையும் நான் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக அந்த வீடியோவும் நான் ஓப்பன் பண்ணுற வீடியோவும் இதிலே வந்து நான் சேர்த்து போட்டேன். ஏன்னா ஒரே கஸ்டமர் தான் கேட்டது, தெரிஞ்ச மேடம் தான், அவங்க தான் வாங்கியிருந்தாங்க. இது பாருங்கள், இந்த இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஒரு மாதிரி நேவி ப்ளூ மாதிரி அதில் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து டாப்பு, ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா இந்த துணிலாம் பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக ரொம்ப, அதாவது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, லைட் வெயிட் இல்லை, நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. அதாவது நம்ம வந்து இதை வந்து லைனிங் போட்டு தைச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு பிறகு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் ஆரஞ்சு கலரில் இந்த ஜிக்ஸாக் டிசைனில் வந்து இது ஒரு மாதிரி டார்க் ஆரஞ்சு இருக்குது. அந்த ஆரஞ்சில் வந்து ஜிக்ஸாக் டிசைனில் வந்து பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. எதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ரெண்டு காம்பினேஷனும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். இதே மாதிரி வந்து உங்களுக்கு அஞ்சு பீஸுமே இந்த மாதிரி ரெண்டு பீஸு தான் வரும். டூ பீசஸ் செட்டு அப்படின்னே வரும். நம்மள்கிட்ட நிறைய ஆர்டர் வரும். இது வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மெட்டீரியல் வந்து நிறைய ஆர்டர் வரும். நான் சென்னையிலலாம் வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தி பார்த்திங்கன்னா ஒரு ஆஷ் கலரில் வந்து ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன், அப்புறம் ஒயிட்டும் சேர்ந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே என்ன பாருங்கள், இதில் வந்து அந்த லைன் மாதிரி போட்டு பேண்ட்டு. இதுக்கெலாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு ரெண்டு மூணு துப்பட்டா எடுத்தோன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்சாக மேட்ச் பண்ணிடலாம். அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஹாஃப் ஒயிட் மாதிரி இருந்தது. கொஞ்சம் லைட் ப்ரௌன் மாதிரியும் இருந்தது, லைட் பிங்க்கு மாதிரியும் இருந்தது. அந்த இதில் டிசைன் போட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதுதான் டாப்.
இது இந்த ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் அப்படிம்பாங்களே அந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுதான் அதில் உள்ள பேண்ட். ஒரு மாதிரி ஜிக்ஸாக் மாதிரி லைன் மாதிரி கொடுத்து இந்த டிசைன். இது ஒரு டிசைன். இதுமாரி துணி ரொம்ப அழகாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக அவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. எல்லாமே அவங்க சூஸ் பண்ண எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது அப்படின்னோடனே என்கிட்ட ரெண்டாவது அந்த மேடம் வந்து ரெண்டாவது வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கு நம்ம முதல்ல ஆல்ரெடி நான் ஒரு சாரீ ஃபஸ்ட்டு ஒரு சாரீ அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த சாரீ காம்பினேஷன் மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த பாந்தினி சாரீ மாதிரி டிசைனில் அது டாப்பு, அந்த ஃப்ளவர் மாதிரி போட்டிருக்கிறது டாப்பு, இந்த ஜிக்ஸாக் டிசைன் போட்டிருக்கிறது வந்து பேண்ட்டு. ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து நம்ம இப்போது சம்மர்லலாம் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு காட்டன். ஏன்னா சம்மர்லலாம் ரேட்டு வந்து நல்லா அதிகம் ஆயிரும். உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் வேணும்னா டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் என் phone number கொடுத்துருக்கேன். நீங்கள் அது வந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து ட்ரெஸ் குரூப்பும் வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த குரூப்பில் வந்து நான் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட்டில் வந்து வார்லி டிசைன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி வார்லி பெயிண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு டாப்பு இது ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து இதே மாதிரி தான் அந்த ஜிக்ஸாக் டிசைனில் மோஸ்ட்லி வந்து இதில் வர்றது ஃபுல்லுமே இந்த ஜிக்ஸாக் டிசைன்லேயே வந்து பேண்ட்டு கொடுத்துருந்தாங்க. நல்லாயிருக்கு, துணி ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு அந்த வார்லி பெயிண்டிங் ரொம்ப பிடிக்கும். நார்மலாகவே அந்த வார்லி பெயிண்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த எல்லா பீசஸுமே வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு கலர்ஸ் கிட்ட அவங்க வெரைட்டியாக போட்டிருப்பாங்க. அதில் இவங்க எடுத்து சூஸ் பண்ணது தான் ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அதே மேடம் தான் இன்னொரு இதில் வந்து ஆறு பீசஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு பீஸ் மட்டும் அவங்களுக்கு உடனே இல்லை அப்படிங்கிறதால லேட்டாக எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அதுவும் நான் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதோடய அது ஜாயின் பண்ணி அப்படியே வீடியோவை போட்டு விட்டுட்டேன். ஆனால் ஒரே மேடத்துக்கு தான் இந்த ஆறு பீஸுமே. இது பாருங்கள், இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், ஒரு மாதிரி டார்க் க்ரீனில் வந்து எல்லோவும் சேர்ந்து ரொம்ப அழகாக இருக்குது டிசைன். இது ரொம்ப பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது இந்த கலர்.
எல்லாமே டாப்பும் பாட்டமும் மட்டும்தான். துப்பட்டா வந்து உங்களுக்கு இருக்காது இதில். துப்பட்டா வந்து நம்ம வேறு ஏதாவது காட்டனில் வாங்கி மேட்ச் பண்ணிக்கிட வேண்டியது. அது பாருங்கள், அந்த எல்லோ கலரில் இது வந்து அந்த பேண்ட்டு துணி நல்லா அந்த ஜிக்ஸாக் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் அதுக்கு மேட்சாக வந்து அந்த டாப்பில் வந்து அந்த எல்லோ கலர் ஃப்ளவர் போட்டிருக்காங்க. டார்க் க்ரீனு, அதில் வந்து மூணு கலர் இதில் சேர்ந்துருக்கு. ஒரு மாதிரி dark blue, dark green, yellow எல்லாம் இதுக்கு எப்படி இருக்கோ அதே கலர் வந்து அந்த பேண்ட்டுக்கு வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தாங்க. உங்களுக்கு யாருக்கு வேணும்னா நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.